நீங்க கையால போட்டுங்க போ.
மக்கள் நீதி மையத்தின் நிறுவனரும் தலைவருமான மதிப்பிற்குரிய திரு kamalhaasan அவர்களை நேரிலே சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது வாழ்த்துக்களை தெரிவித்தோம்.
இது
கொஞ்சம் பேக்ல வந்துடும், வைடா
பெரிய
பேக்ல.
உங்களை விட யாரும்
சார், இதுக்கு நீங்க இதுவே பழகிட்டாங்க.
அதான் சார்.
மக்கள் பிரதிநிதி என்ன செய்யறாங்களோ நீங்க செஞ்சாலும்.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா இங்கே பார்த்துருங்கண்ணா.
சார் இங்கே சார் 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 ஒரு நிமிஷம் sir.
அண்ணா ஒரு
Thank you sir.
மறந்து போன formality தான் நான் பண்றேன்.
Sathya
Correct correct.
அதுதான் correct.
Sathya சால்.
அண்ணா ஒரு
உங்களுக்கு விருப்பமான இது ஒரு சின்ன புத்தகம் எழுதி சும்மா ஒரு சின்ன வார்த்தை தான். இது ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னே வந்த புத்தகம். அதை படிச்சு
சார்.
அண்ணா என்ன ஒரு ஐயா ஐயா ஒரு
Okay sir.
Whole numbers and
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது ஒரு நல்ல புத்தகம் அது.
Thank you sir.
Oh very good.
Virumandi நான் அடிக்கடி பார்க்குற ரீல்ஸ்ல ஒன்று அது.
ரொம்ப நாளா எழுதிட்டு இருந்தது. அதான் உங்களோடது ஒண்ணு, ஒரு போர் இன் சென்னைன்னு ஒண்ணு அது அப்படி தாக்கிச்சு என்ன.
உள்ள தள்ளுங்க.
புக்ஸ் சின்ன புக்கில் அந்த வார்த்தை என்ன தாக்கிச்சு. உங்ககிட்டயே சொல்லியிருக்கேன்.
ஆமாம்.
நான் சொல்றது 30 35 வருஷம்.
ஆ
இங்கே பாருங்க, வா ஆதவன், இங்கே பாருங்க ஆதவன்,
ஆ ரைட் ரைட். எல்லாருமே தான்.
அண்ணா இங்கே.
இல்லை, 83ல
ஓகே.
இங்கே பாருங்களேன்.
ஒரு படம் அமிதாப் சார் விஜய் சார் கல்பக ஸ்டுடியோவில் ஷூட்டிங், ஜெயில் செட்டு.
எடுத்தாச்சு.
உங்க கார்ல கை கொடுக்கறதுக்காக வந்து எனக்கு அடிபட்டுக்குது, டோரை மாட்டுச்சு. அப்போ ஆம்னி வேன் வண்டி வந்து பின்னாடி வந்து என் சைக்கிள்.
நம்ம கட்சி மாவட்ட செயலாளர் வந்தார்.
Okay sir.
சரி சரி.
பாப்பா நில்லுப்பா,
இவங்க நம்ம கவுன்சிலர், நம்ம கட்சி கவுன்சிலர்.
டெம்மா பேக்ல இங்கே
சரி சரி, அப்படி போயிடலாம்.
சார். அப்படியே குரூப்பாக நின்றுலாம் sir. Ah okay sir. Thank you sir.
கிட்டு வாப்பா.
விட்டுருங்க. இப்படி ஆனால் பேக்கில் வேணாம்
சேகர் சார்.
சார்.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் எந்த விதத்தில் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க முடியுமோ
சொல்லி கொடுக்கணும், சொல்லி கொடுக்கணும். இல்ல முன் அனுபவம் வந்து
இல்லை, ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு.
ஐயோ, பயமுறுத்தாதீங்க, தைரியம் மூட்டுங்க.
இல்லை, அதனால இல்லை, நீங்கள் நல்லா படிக்கிறது எல்லாருக்கும் தெரியும் சார். நீங்கள் வந்து நிச்சயமா
நான் தனியா எதுவுமே பண்ண கிடையாது, உதவியோட தான் எல்லாமே பண்ணிருக்கேன்.
அவர் கேட்டேன் சார்ட்ட, அவர் நான் செகண்ட் கமிஷன்.
மக்கள் நீதி மையத்தின் நிறுவனரும் தலைவருமான மதிப்பிற்குரிய திரு kamalhaasan அவர்களை நேரிலே சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது வாழ்த்துக்களை தெரிவித்தோம். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஒரு அங்கமாக மக்கள் நீதி மய்யம் இணைந்து இயங்கி வருகிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான இந்த கூட்டணியின் சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வாகியிருக்கிறார். வருகிற ஜூலை 25ஆம் தேதி மாநிலங்களவையில் அவர் பதவியேற்க இருக்கிறார். இவ்வளவு நாட்கள் அவர் அயல்நாடுகளில் பயணத்தில் இருந்தார். அயல்நாட்டு பயணம் முடிந்து திரும்பிய நிலையில் அவரை நேரிலே சந்தித்து அவருக்கு பங்கேற்க அழைப்பு விடுத்தோம். அதற்கு இசைவளித்திருக்கிறார். ஆகஸ்ட் 16 அன்று இரவு நடைபெறவிருக்கிற மதச்சார்பின்மை காப்போம் என்னும் கருப்பொருளில் நடைபெறவிருக்கிற நிகழ்வில் அவர் பங்கேற்று வாழ்த்துரை வழங்க இசைவளித்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பாக இந்த சந்திப்பு நடந்தேறியது.
சார், 25ஆம் தேதி அவர் பதவி ஏற்கிறாரு.
பதவியேற்கிறார்.
அவரோட கன்னி பேச்சு எதை மையப்படுத்தி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதை பத்தி ஏதாவது பேசுனீங்களா?
அன்னி பேச்சுங்கிறது 25ஆம் தேதி நடக்காது. பதவியேற்ற பிறகு பேசுவார். அந்த நேரத்தில் பேசுவாங்க. தமிழுக்காக, தமிழர்களுக்காக, தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுக்கக்கூடிய பார்வை உள்ளவர். தேசிய அளவில் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்க வேண்டும், மதச்சார்பின்மையை காப்பாற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதனால்தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் ஒரு அங்கமாக இணைந்து இயங்கி வருகிறார். எனவே அந்த அடிப்படையில் தான் அவருடைய கன்னி பேச்சு அமையும் என்று நான் நம்புகிறேன்.
சார், ஒரு மணி நேரம் சந்திச்சு பேசுறீங்க, ரொம்ப நேரம் பேசியிருப்பீங்க. தமிழக அரசியல் பத்தி பேசுனீங்களா? 2026 தேர்தலை பத்தி பேசுனீங்களா? என்ன மாதிரி?
26 சட்டமன்ற பொதுத் தேர்தல் குறித்து நாங்கள் எதுவும் பேசவில்லை. பொதுவாக அவர் தேசிய அளவில் நாம் இணைந்து செயல்பட வேண்டிய தேவை குறித்து கருத்தியல் ரீதியாக சில கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டார்.
நாம் ஏன் இணைந்து இயங்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பது குறித்து நாங்கள் பரஸ்பரம் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம்.
சார், தமிழ்நாட்டில் அடுத்த வருஷம் தான் எலெக்ஷனாலும் ரொம்ப ஏர்லியாகவே இந்த முறை வந்து அரசியல் களம் சூடு பிடிக்க தொடங்கிடுச்சு, பிரச்சாரம் இப்பெல்லாம் தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால இந்த 26 எலெக்ஷனை வந்து ஒரு புது எலெக்ஷனாக, ஒரு டஃப் எலெக்ஷனாக இருக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
அந்த மாதிரியான ஒரு தோற்றம் உருவாக்கப்படுகிறது, ஆனால் அது உண்மை அல்ல. திமுக தலைமையில் ஒரு கூட்டணி இங்கே வலுவாக இருக்கிறது. திமுகவை எதிர்ப்பவர்கள் இன்னும் ஒரு கூட்டணி வடிவத்தையே பெறவில்லை. அதிமுகவும் பாஜகவும் கூட இன்னும் முரண்பாடாக பேசிக் கொண்டிருக்கிற நிலையைத்தான் நாம் பார்க்கிறோம். மற்ற கட்சிகள் எந்த கூட்டணியிலும் சேரவில்லை, கூட்டணியை உருவாக்குகிற முயற்சியிலும் ஈடுபடவில்லை. திமுகவை எதிர்க்கிற சக்திகள் சிதறி கிடக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே திமுக தலைமையிலான கூட்டணி முதல்வர் அவர்கள் சொல்வதைப் போல ஓரணியில் தமிழ்நாடு என்கிற அடிப்படையில் வலுப்பெற்று வருகிறது.
ஒரு 4 முனையா சார், இப்போ போட்டி இருக்கேன் சார்.
இப்போ இவ்வளவு அவமானப்பட்டு ஏன் திமுக கூட்டணியில் இருக்கீங்க அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் விமர்சனம் வைக்கிறார். கொடியேற்ற முடியல, மாநாட்டுக்கு அனுமதி கிடைக்கல, இவ்வளவு அவமானப்பட்டு ஏன் திமுக கூட்டணியில் இருக்குன்னு சொல்லி நீங்க அதிமுக கூட்டணிக்கு வந்தா ரத்தன கம்பளம் வச்சு வரவேற்பேன் அப்படின்னு உங்களை மையப்படுத்தி, இடதுசாரியை மையப்படுத்தி ஒரு கேள்வி எழுப்பி.
எடப்பாடி உங்களை அழைப்பு விடுக்கிறாரு கூட்டணிக்கு.
இதுவெல்லாம் கூட்டணியில், திமுக தலைமையிலான கூட்டணியில் ஒரு குழப்பத்தை உருவாக்குவதற்கான முயற்சியை தவிர அதில் வேறு எந்த உண்மையும் இல்லை, அல்லது வலுவான ஒரு வாதமும் இல்லை. கட்சி நெருக்கடிகளை சந்தித்துதான் வளர முடியும். அதிமுக ஆட்சியிலும் எங்களுக்கு நெருக்கடி இருந்தது. அதுபோல ஒவ்வொரு காலகட்டத்திலும் நெருக்கடிகளை சந்தித்து அங்குலம் அங்குலமாக நாங்கள் எங்களை வலுப்படுத்தி வந்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு அங்கீகாரத்தையும் பெற்றிருக்கிறோம். இதை பொதுவெளியில் நாங்கள் சொல்லுவதால் அவமானப்படுகிறோம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். அது உண்மை அல்ல.
சார், ஒருவேளை நீங்க அவங்க எல்லாம் சொல்ற மாதிரி நீங்க ஒரு இலக்கு சீட்டை கேக்குறீங்க, திமுக தரல, நிர்பந்திக்குது, நீங்க வேற வழி இல்ல, நீங்க இங்கதான் இருந்தாகணும்னு கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு நீங்க போட்டி போடுவீங்களா?
இது ரொம்ப யூகமான ஒரு கேள்வி. இந்த யூகமான கேள்விக்கு நான் மீண்டும் யூகமான ஒரு பதிலை சொல்ல முடியாது. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. அந்த கூட்டணியை வலுப்பெறச் செய்வதும் அதை வெற்றி பெறச் செய்வதும் எங்களுக்கான பொறுப்பு.
ஏற்கனவே
அது திமுகவுக்கு மட்டுமுள்ள பொறுப்பு அல்ல. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிக்கும், மக்கள் நீதி மய்யம் உட்பட அந்த கூட்டணியை வெற்றி பெற வைக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. எங்களுக்கு இடையிலே எத்தனை தொகுதிகளை பகிர்ந்து கொள்கிறோம் என்பது எங்களுக்கு இடையிலான பேச்சுவார்த்தையில் அது முடிவாகும். அது சுமூகமான முடிவாகத்தான் இருக்கும்.
ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கும் தான் இந்த 26 தேர்தலில் போட்டி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியை நெக்லெக்ட் பண்ணிட முடியுமா நாம் தமிழர், அல்லது ஒரு விஜய் மாதிரி ஒரு ஃபேக்டர் புதுசாக வராங்க, அதை புறம் தள்ளிட முடியுமா?
தேர்தல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சக்தியை பெற்றிருந்தாலும் கூட தேர்தல் போட்டி என்பது இருதுருவ போட்டியாகத்தான் இதுவரையில் நடந்திருக்கிறது. இந்த தேர்தலும் அப்படித்தான் நடக்கும். மூன்றாவது அணி என்பது தமிழ்நாட்டிலும் சரி தேசிய அளவிலும் சரி எடுபட்டதில்லை. அது பெரிய அளவிலே தாக்கத்தை ஏற்படுத்தியதில்லை. அப்படி இதுவரையில் வரலாறு இல்லை. உருவாக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதில்லை. இந்த தேர்தலிலும் அப்படித்தான். மக்களை பொறுத்தவரையில் இதுவா அதுவா என்று தீர்மானிக்கிற ஒரு உளவியலில் தான் இருக்கிறார்கள். ஆக திமுக தலைமையிலான கூட்டணியா அதிமுக தலைமையிலான கூட்டணியா என்றுதான் இந்த தேர்தலில் நடக்குமே தவிர அதை தாண்டி உருவாகிற எந்த கூட்டணியும் தமிழக அரசியலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது என்பது கடந்த கால அனுபவங்களிலிருந்து சொல்லுகிற கருத்து.
சார், நீங்க கமலை பார்க்கும்போது ஒரு
சார், பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடந்த செயற்குழு கூட்டத்துல திமுகவுக்கு எதிராக எந்த தீர்மானமும் நிறைவேற்றவே இல்லை. அவங்க திமுகவை நோக்கி வர்ற மாதிரி ஒரு சமிக்கை இருக்குது. ஒருவேளை திமுக கூட்டணிக்கு வந்தா vck இடம்பெறுமா?
இதுவும் ஒரு யூகமான கேள்வி. திரும்ப திரும்ப இந்த மாதிரி சலித்து போன புளித்து போன கேள்வியை கேட்க வேண்டாம். யூகமான கேள்விகளுக்கு யூகமாக என்னால் பதில் சொல்ல முடியாது.
சார் என்ன ஒண்ணு, நீங்க ஒரு புத்தகம், நீங்க kamalhaasan சாரை பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு புத்தகம், நீங்க எழுதின ஒரு புத்தகம் என்ன ரொம்ப ஹார்ம் பண்ணிச்சுன்னு அப்படி ஏதோ பேசுறதா ஒரு வீடியோ.
ஆம் பண்ணலங்க, தாக்கத்தை கருத்தை
என்ன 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 சொன்னாரு? ரசிச்சாரு அப்படின்னு
அண்ணனுடைய புத்தகங்கள் பெரிய தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறது,
நான்
என்ன சொன்னார்? அது வீடியோல சரி தெளிவா இல்ல,
நல்ல விளைவுகளை உண்டு பண்ணியிருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
இல்ல பாசிட்டிவா சொன்னார்.
உண்மையில என்ன சொன்னாரு?
நல்ல விளைவுகளை உண்டு பண்ணியதா தான் சொல்லியிருக்காங்க.
அதுதான் நான் என்ன நடந்துச்சு என்ன சொன்னாருன்றதுதான் கேட்டேன்.
ரொம்ப கவர்ந்தது அண்ணனோட எழுத்துக்கள், எல்லா புத்தகங்களும் தலைவரை.
அவ்வப்போது சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப படிச்சிருக்கிறேன், உங்களுடைய சிந்தனைகள் எனக்கு நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு ஒரு ஃப்ரெண்ட்லியா சொன்னார். சொற்கள்
ஓகே.
ஆனா மீண்டும்
சால்வெல்லாம் போட வேண்டாம், அந்த ஃபார்மாலிட்டி வேண்டாம், உடலால் என்னை போர்த்துங்கள் அப்படின்னு சொன்னார். சால்வையால் போர்த்த வேண்டாம், உடலால் போர்த்துங்கள் என்னை கட்டி தழுவினார். ஒரு அண்ணன் தம்பியா இருப்போம் என்கிற அந்த உணர்வை வெளிப்படுத்தினார்.
ஆனா 26 தேர்தலையும் பானை சின்னத்துல உறுதியா இருக்கீங்களா? உங்களுடைய சின்னத்துல
அதுல என்ன டவுட்?
ஏது அங்கீகாரம் பேச்சாக்கி,
உறுதியா இருக்கீங்களா?
அங்கீகாரம் பெற்ற கட்சி,
இப்ப உங்களுடைய சின்னத்துல உறுதியா இருப்பீங்களா?
ஏது அங்கீகாரம் பேச்சு பெற்றாச்சு.
அங்கீகாரம் பெற்ற கட்சிங்க எங்களுக்குன்னு ஒரு சின்ன ஒதுக்கிட்டாங்க.
ஓகே
அந்த சின்னத்தை கேள்வியே வந்து பொருத்தமில்லாத கேள்வி.
சரி, ஓகே, thank you, thank you.